அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வரை மொத்தம் பத்து வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். தன் பொருள் அனைத்தினையும் தன் அரசாட்சியில் என் பொருள் ஆக்கிய என் தனி தந்தையே. தன் வடிவனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே. தன் சித்து அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே. தன் வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என் வசம் ஆக்கிய என் உயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. இதுதான் இந்த பத்து வரிகள். அப்போ இதில் வந்து வள்ளல் பெருமான் சென்றைய பதிவின் தொடர்ச்சியாக தந்தையே என்று முடியக்கூடிய அடுத்த பத்து வரிகளுக்கான விளக்கமாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. சரி, முதல் இரண்டு வரிகளில் தன் பொருள் அனைத்தினையும் தன் அரசாட்சியில் என் பொருள் ஆக்கிய என் தனி தந்தையே. எனக்கென்று இருக்கின்ற அற்ப சுதந்திரமாகிய ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம், தேக சுதந்திரம் ஆகிய மூன்று சுதந்திரங்களையும் நீ ஆளும்படி உனக்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்துவிட்டு கொடுத்துவிட்டு இருக்கின்ற வேளையில் உன் பொருளாக உள்ள ஆற்றல்கள் அனைத்தினையும் என் பொருளாகவே என்னுடைய என் பொருளாகவே ஆக்கிய ஒப்பற்ற தந்தையே அப்படின்னு சொல்லி இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம விளக்கம் எப்படின்னா, இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் அதாவது சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம் அப்படின்னு ஒரு விண்ணப்பம், நான்கு விண்ணப்பங்களில் கடைசி அந்த விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தில் இந்த அவர் சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்ப சுதந்திரங்களான ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த கடவுள்கிட்டயே ஒப்பு கொடுத்துடணும். அதாவது அப்போ வந்து கடவுளுடைய அருட்சுதந்திரம் நம்ம மேலே செயல்படும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு முற்பிறவிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்களோ அல்லது எந்த விதமான மாயையினால் ஏற்படக்கூடிய துன்பங்களோ எதுவுமே நம்மளை வந்து அண்டாது. ஏன்னா நம்மன்னு நினச்சி செயல்படும் போது தான் அது நம்ம மேலே பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அது என்னன்னு நான் உரைநடையில் வள்ளல் பெருமான் சொன்னதை இப்போ படிக்கிறேன். அது இந்த ரெண்டு வரிகளுக்கு சரியாக பொருந்தி வரும். சரி. இவ்வுலகத்தினிடத்து இவ்வுலகினிடத்து ஆறு அறிவுள்ள உயர் உடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ் எத்துணையும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைப்படாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுமென்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. எனது விருப்ப முயற்சி இங்ஙனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறுதல் கூடுமென்று அறியத் தொடங்கிய தருணத்து வேறு எந்த வழியாலும் பெற பெறுதல் கூடாது. எல்லாமாம் எல்லாம் உடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடுமென்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியார் கிடைக்குமென்று அறியத் தொடங்கிய தருணத்து எனது யான் எனும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்குமென்று தேவரீர் அருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆகலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்துவிட்டேன். கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெருங்கருணையார் கொடுக்கப்படுமே பெற்றனமன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன வல்லவென்னும் உண்மையை அரு அறி அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் தேவரீர் திருவருட் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திரமும் தோற்றமும் தோற்றமாட்டாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்து அருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும்.
இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவரவர்களும் உரிமையுடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம் இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட சத்திய விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. இந்த இப்போ இங்கே நம்ம படித்த இந்த விஷயங்களும் இங்கேயும் பொருந்தி வருது பாருங்கள். தன் பொருள் அனைத்தினையும் தன் அரசாட்சியில் என் பொருள் ஆக்கிய என் தனி தந்தையே அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்ப சுதந்திரங்களை எல்லாம் இறைவன்கிட்ட ஒப்பு கொடுத்துட்றாங்க. அப்போ இறைவனுடைய அருட்சுதந்திரம் தான் இவர் மேலே, இறைவன் இறைவனுடைய அருட்சுதந்திரம் இவர் மேலே பரிபூர்ணமாக செயல்படும் போது இவருக்கு எந்த ஒரு துன்பங்களும் இக இகவால் உள்ள துன்பமோ முந்தைய பிறவியினால் அவர் செய்த அந்த கர்ம வினைகளின் பாதிப்போ எதுவுமே ஏற்படாது அப்படின்னு தான் அந்த வரிகள் மூலமாக சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். தன் வடிவு அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே, என்னை இழந்து நான் உன்னுடைய வசமாக இருக்கின்ற வேளையில் தன் வடிவாகிய ஞான வடிவை எனக்கு தந்து என் வடிவையும் ஞான வடிவாக்கிய எனது ஒப்பற்ற தந்தையே. சரி, இறைவன் வடிவம் ஞான வடிவம் அப்படின்றதுக்கு ஆதாரமாக இந்த பாடல். ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திருவமுதம் மேதினி மேல் நானுண்ண வேண்டினேன், ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாள் ஞான தேகா கதவை திற அப்படின்னு கடவுளை வந்து ஞான தேகா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு பாடல் வரிகளில் கூட தெளிவாக சொல்கிறாங்க. சுத்த வடிவும் சுக வடிவாம் ஓம்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டு ஏற்றத்தான் அப்படின்னு இந்த வரி இந்த பாடல் வரிகள்லையும் ஞான வடிவு பெற்றேன் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். தன் சித்து அனைத்தையும் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே, என்னை தனியாக்கி நின்னிடம் ஒப்படைத்து உனது சந்நிதி உனது சந்நிதியில் நின்ற வேளையில் தனது சித்து தனது எல்லா சித்துக்களையும் என்னுடையதாக்கிய எனது ஒப்பற்ற தந்தையே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதுக்கும் சான்றா ரெண்டு பாடல்களை பாடலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காண சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞான பதி செய்யும் சித்திகள் பற்பலவாக பாரிடை வானிடை பற்பல காலம் விதி செய்ய பெற்றனன் இன்று தொட்டு என்றும் மெய்யருட் ஜோதியால் விளைவிப்பன் நீ அவ் அதிசயம் பார்க்கலாம் ஆடேடு பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு அவர் வந்து அந்த கடவுளுடைய அருள்னால் அந்த சித்துக்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டதை தெளிவாக அந்த பாடலில் சொல்கிறாங்க. இன்னொரு பாடலில் கூட சொல்கிறாங்க, நானே தவம் புரிந்தேன் நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சித்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு அப்படின்னு கூட ஒரு வரிகளில் தெளிவாக சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், தன் வசமாக்கிய தத்துவம் அனைத்தையும் என் வசமாக்கிய என் உயிர் தந்தையே. என் வசமாக இருந்து இயங்கி வந்த இந்திரியங்கள் கரணங்கள் முதலிய தத்துவங்கள் அனைத்தையும் தன் வசமில்லாமல் இருந் இருத்திய போது உன் வசமாக இருக்கின்ற எல்லா தத்துவங்களையும் என் வசமாக்கிய என் உயிர் தந்தையே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் அட்டகத்தில் பாடியிருக்கிற ஏழாவது பாடல் தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம் தத்துவா அதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவைமேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேம் ஒத்த அந்நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வலுத்த நின்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. இப்போ இந்த வரிகளும் இதுவும் ச சரியாக பொருந்தது பாருங்களேன். தன் வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என் வசமாக்கிய என் உயிர் தந்தையே. இங்கே அதான் சொல்கிறாங்க, தத்துவம் அனைத்தையும் தனித்தனி கடந்து போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, தத்துவா அதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. அதாவது தன் கையிலே தான் கொண்டிருந்த அருட்ஜோதியாகிய அனுபவ நிலையை என் அனுபவமாக்கிய எனது ஒப்பற்ற தந்தையே அப்படின்றாங்க. இதுக்கு சான்றா ரெண்டு பாடல் வரிகளை பாடி நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். துன்பெல்லாம் தீர்ந்தன சுகம் பலித்தது நினை சூழ்ந்த அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினைக்கே சுதந்திரமதானது உலகில் வன்பெல்லாம் நீக்கி நல்வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழ்வெல்லாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை உன்றன் மனநினைப்பின் படிக்கே அன்ப நீ பெருக உளவாது நீடூழி விளையாடுக அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை என்றே இன்புற திருவாக்கு அளித்து என்னுள்ளே கலந்து இசைவுடன் இருந்த குருவே.
எல்லாம் செய் வல்ல சித்தாகி மணிமன்றினில் இலங்கு நடராசபதியே. இங்கே தெளிவாக சொல்கிறாங்க, அவர் எல்லா உயிரிலும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த நினைப்போடையே இருக்கிறாங்க. அந்த நினைப்பின்படிக்கே அன்ப நீ பெருக உளவாது நீடூழி விளையாடுக அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உன்னை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை என்றே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடல் வரிகளும் அதான் சொல்லுது. தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. இப்போ நான் பாடின இந்த வரிகள் வந்து சரியாக அதுக்கு பொருந்தி வருது. அதாவது இறைவனே அவனுடைய அருட்சக்தியை வந்து வள்ளல் பெருமான்ட்ட கொடுத்துட்டான் அப்படின்றது தான் அந்த பாடல் வரிகள் நான் சான்றா பாடியிருந்தேன். இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.